இஹ சேத் அவேதீத் அத சத்யமஸ்தி ந சேத் இஹ அவேதீத் மகதி வினஷ்டிஹி பூதேஷு பூதேஷு விசிந்தய தீராஹ பிரேத்யா அஸ்மான் லோகாத் அமிர்தா பவந்தி. ரொம்ப ரொம்ப அருமையான ஆழ்ந்த தத்துவம் ரிஷி எழுதியிருக்காரு. ரிஷி என்ன சொல்கிறாரு? கேன உபநிஷத்தில் இது வந்து ரெண்டாவது அத்தியாயத்தில் வர ஸ்லோகம். ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, இஹ சேத், சப்போஸ் நீ இந்த ஜென்மத்தில், இப்போ உயிரோடு இருக்கிற இந்த ஜென்மத்தில் வந்து நீ இறைவனை உணர்ந்து விட்டாய் என்றால், மோட்சம் அடைந்து விட்டாய், சமாதி அடைந்து விட்டாய் என்றால், அத சத்தியமஸ்தி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப உச்சிதம், ரொம்ப உயர்ந்த காரியம் பண்ணிட்ட. இந்த ஜென்மத்தில் உயிரோடு வாழும்பொழுது இறைவனை உணர்ந்து விட வேண்டும். அப்படி பண்ணிட்டேன்னா சூப்பர், எக்ஸலண்ட். ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, ந சேத் இஹ, சப்போஸ் இஹ இந்த ஜென்மத்தில், ந சேத் சப்போஸ் நீ இந்த ஜென்மத்தில் இறைவனை உணரவில்லை என்றால், மகதி வினஷ்டிஹி, சத்தியநாசம், எல்லாமே நாசமாயிடும். மகதி வினஷ்டிஹி, இது வந்து ரொம்ப ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஜென்மத்தில் நம்ம இறைவனை உணரவில்லை என்றால் அடுத்த ஜென்மத்தில் மகதி வினஷ்டிஹி, உன்னுடைய வாழ்க்கை இந்த ஜென்மமும் நாசமாச்சு, வரக்கூடிய ஜென்மமும் நாசமாகிவிடும். ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற தாத்பரியம் பாருங்கள். உதாரணத்துக்கு சொல்ல போகிறேன். இப்போ வந்து அடுத்த பிறவி நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, மனித பிறவியாகவே எடுக்கிறோம். இப்போ இந்த பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவிக்கு முன்னாடி உதாரணத்துக்கு ஒரு 5 லட்சம் தடவை பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. 5 லட்சம் தடவை நம்ம ஜென்மங்களில் போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க. 5 லட்சங்கிறது ரொம்ப கம்மி. 5 கோடி 50 கோடி கூட இருக்கலாம். 5 லட்சம் தடவை நம்ம பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ 5 லட்சம் தடவையில் வந்து ஒரு 5000 தடவை மனுஷனாக பிறந்திருப்போம். பேலன்ஸ் 4,95,000 தடவை வந்து மிருகமாக பிறந்திருப்போம், மரமாக பிறந்திருப்போம், சின்ன சின்ன வண்டு பூச்சியாக பிறந்திருப்போம். ஸோ 5000 தடவை மனுஷனாக பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணியிருப்போம்? ஸ்கூல் போகிறது, அ ஆ இ படிக்கிறது, ஏபிசிடி படிக்கிறது, 1 2 3 படிக்கிறது, திருப்பி வந்து ஸ்கூலில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியும். படிக்கிறது, பெரியவனாகி ஒன்று கற்றுண்டு, அதுக்கப்புறம் வேலைக்கு போய், இல்லை பிஸ்னஸ் பண்ணி, கல்யாணம் பண்ணி, குழந்தை பெற்றுண்டு, வாழ்க்கையை வந்து கஷ்டப்பட்டு தள்ளி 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 அடுத்த ஜென்மத்துக்கு போயிருப்போம். ஸோ இந்த மாதிரி மகதி வினஷ்டியோடைய தாத்பரியம் இதுதான்.
இந்த ஜென்மத்தை நீ கோட்டை விட்டுட்ட, இந்த ஜென்மத்தில் இறைவனை நீ அடையலை அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் திருப்பி நீ போய் ஏபிசிடி படிக்கணும். நீ வந்து இந்த ஜென்மத்தில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி கணித மேதையாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, திருப்பி அடுத்த ஜென்மத்தில் போய் ஏபிசிடி படிக்கணும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனாக இருந்தாலும் இந்த ஜென்மத்தில் சமாதி அடையலைன்னா அடுத்த ஜென்மத்தில் போனால் திருப்பியும் ஆரம்பிக்கணும், எல்கேஜிலேருந்து ஆரம்பிக்கணும். சின்ன குழந்தையாக பிறக்கணும். சின்ன குழந்தையாக பிறந்தா அவங்களுக்கு தெரியும், சின்ன குழந்தை சப்போஸ் அழறதுன்னா அதுக்கு இருக்கிற கஷ்டத்தை அதால் சொல்லக்கூட முடியாது. துக்கம், எல்லா இடத்துலையும் துக்கம். மகதி வினஷ்டிஹி. ஸோ ரிஷி என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஜென்மத்தை வந்து கைவிட்டுறாத, இந்த ஜென்மம் உன் கையில் இருக்குது. ஏன்னா அடுத்த ஜென்மம்னு வரும்பொழுது, அடுத்த பிறப்புன்னு வரும்பொழுது நம்மளுடைய பிறவி ஜாதி ஆயு போகக இறைவன் தான் முடிவு பண்ணுறாரு. இந்த இடத்துல இவன் பிறப்பான், இந்த ஜாதியில் பிறப்பான். ஜாதினா வந்து மனித ஜாதியா மிருக ஜாதியான்னு இந்த மனிதன் பிறப்பான், இந்த வீட்டில் பிறப்பாங்கிறது உன்னுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு நிர்ணயம் பண்ணாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் உன்னுடைய கர்ம பலன் கிடையாது, இறைவன் கொடுக்குற பலன் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற பல விஷயங்கள் வந்து மற்ற பிராணிகள் கொடுக்குற பலன். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கிறது, பிறக்கும்பொழுது உதாரணத்துக்கு வந்து ஹேண்டிகேப்டாக பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பிறக்கும்பொழுதே அதுக்கு ஹேண்டிகேப்டு இருக்குது. ஆனால் அது கர்ப்பத்தில் இருக்கும்பொழுது அது தெரியல, வெளில பிறந்த பிறகு தெரியறது, ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரியறது. என்ன ஆச்சுன்னா பார்த்தா அந்த குழந்தை வந்து 7வது மாதம் 8வது மாதத்துலேயே பிரசவம் ஆகிடுது அந்த குழந்தை வயத்தில் இருக்கும்பொழுது. ஏன்னா அவங்க அம்மா வந்து அந்த அந்த கர்ப்பிணி பெண் வந்து ஏதோ பார்த்து கோவப்பட்டுறா, அதிக பிபி வந்துடுறது, ஒரு ரியாக்ஷன் பண்ணிடுறா. ஸோ அப்போ அந்த வயத்தில் குழந்தை இருக்குது, அந்த ரியாக்ஷன் நடக்கும்பொழுது கோவப்பட்டு பேசி தாம் தூம்னு கத்தும்பொழுது அந்த அந்த டென்ஷனில் வந்து பிரசவம் ஆகிடுறது. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு கேஸு. ஸோ இப்போ இது இறைவன் கொடுத்த தண்டனை இல்லை அந்த குழந்தைக்கு, இது அந்த அன்னையுடைய ரியாக்ஷன்னால் குழந்தைக்கு ஏற்பட்ட பிரச்சனை இது. ஸோ இது இறைவனோட தண்டனை கிடையாது. பிறக்கும் பிறவிலேயே அது ஹேண்டிகேப்டாக பிறந்தாலும், ஊனமுற்ற ஒரு குழந்தையாக பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு ஊனத்தை அளித்தது இறைவன் இல்லை, அது அவளுடைய அம்மா. ஸோ அதனால் மகதி வினஷ்டியில் வந்து நிறையா ரகசியம் அடங்கியிருக்கு. அதே மாதிரி வந்து சின்ன குழந்தை இருக்குது, ரொம்ப நல்லா படிக்கிற கெட்டிக்கார பையன், 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ்லேயே 4 வயசு 5 வயசுலேயே நமக்கு தெரிஞ்சிடுது, ஓஹோ எது சொன்னாலும் புரிஞ்சுன்றான் பையன், ரொம்ப கெட்டிக்காரன். திடீர்னு காணாமல் போயிடுறான். எவனோ ஒருத்தன் வந்து திருட்டு கும்பல் வந்து குழந்தை பிடிக்கிற கும்பல் வந்து குழந்தை பிடிச்சின்னு போயிடுறது.
அந்த குழந்தைய வந்து கை காலை உடச்சி உங்களுக்கு தெரியும், சிக்னலில் பிச்சை எடுக்க வைக்கிறதெல்லாம் நம்ம படத்தில் பார்த்துருக்கோம், நேர்லையும் பார்த்துருக்கோம். இது வந்து இறைவன் கொடுத்த தண்டனை கிடையாது, வேறு பிராணிகள் நமக்கு கொடுக்குற கர்ம வினை பலன். ஸோ மகதி வினஷ்டினா உன்னுடைய பிறப்பு நடந்த பிறகு என்ன வேணால் நடக்கலாம். நீ இந்த ஜென்மத்தில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனாக இருந்திருக்கலாம், இந்த ஜென்மத்தில் நீ முகேஷ் அம்பானி இல்லை எலான் மஸ்க் மாதிரி பெரிய பெரிய பணக்காரனாக இருந்திருக்கலாம். ஆனால் அடுத்த ஜென்மத்தில் திருப்பியும் நீ ஏபிசிடிலேருந்து ஆரம்பிக்கணும். அடுத்த ஜென்மத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இறைவனை தவிர, இறைவன் உனக்கு கர்ம வினை பலன் கொடுக்குறாரு, அதை தவிர மற்ற பிராணிகளும் உனக்கு பலன்கள் கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சகிச்சுண்டு திருப்பி நீ தபஸ்யா பண்ணுவியா, திருப்பி நீ வேதத்துக்கு வருவியா? Question mark. வேதத்துக்கு வரதே ரொம்ப கஷ்டம், வேத மார்க்கம். ஏன்னா மார்க்கம் ஒரே ஒரு மார்க்கம் தான். இது வந்து உபனிஷத்துடைய ரகசியம், கேன உபனிஷத். கேன உபனிஷத் வந்து சாமவேதத்துடைய ரகசியம். ஸோ அதான் சொல்கிறாரு ரிஷி, மகதி வினஷ்டிஹி மகாநாசம், சத்தியநாசம் ஆகிடும். சத்தியநாசம்னா எல்லாமே நாசமான மாதிரி. இப்போ எங்கள் குருநாதருடைய லைஃப்லாம் நம்ம பார்த்தோன்னா, எங்கள் குருநாதருடைய லைஃப் பாருங்கள். எங்கள் குருநாதர் வந்து போன ஜென்மத்திலேயே சமாதி அடைஞ்ச யோகி. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சமாதி அடைஞ்சிட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்த ஜென்மத்தில் 40 வயசு இருக்கும்போதே எங்கள் குருநாதருக்கு ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ அப்போ ஒரு மனிதருக்கு 40 வருஷத்தில் வந்து சமாதி அடைகிறாருன்னா அவர் அதுக்கு முன்னாடி பல ஜென்மங்கள் தவத்தில் இருந்தால் தான் முடியும். பட் எங்கள் குருநாதருடைய சுச்சுவேஷன் பாருங்கள். எங்கள் குருநாதர் பிறந்தது நார்த் இந்தியாவில். அப்புறம் கொஞ்ச நாள், அதாவது அந்த பஞ்சாப் ஏரியா, நார்த் இந்தியானா அந்த பஞ்சாப் ஏரியா. அப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் ஒரே கண்ட்ரி, இந்தியா தான் எல்லாமே. ஸோ அந்த சைட்லேருந்து பிறந்து 11 மாதத்தில் அம்மா இறந்துடுறாங்க, குருநாதருடைய அம்மா இறந்துடுறாங்க. ஸோ அம்மா இல்லாத குழந்தை அங்கே வளர்றது. குருநாதருடைய அப்பா ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாரு. ஸோ அந்த பஞ்சாப் ஏரியாவில் குருநாதர் வளர்றாரு. அவங்க அம்மா, ரெண்டாவது அம்மாவுக்கு பிடிக்காது குழந்தைய. ஏன்னா பிடிக்காது, இது நேச்சுரல் ஹியூமன் குவாலிட்டி. இது வந்து வேறு ஒரு பொண்ணோட தாயின்னு சொல்லிட்டு பிடிக்கல அவங்களுக்கு. அது எங்கள் குருநாதருக்கு தெரியாது. நான் வந்து இது வந்து என்னுடைய அம்மா இல்லை, இது வந்து என்னுடைய ரெண்டாவது அம்மான்னு குருநாதருக்கு தெரியாது. ஸோ பார்ட்டிஷன் நடக்கிறது, சண்டை நடக்கிறது, இந்தியா பாகிஸ்தான், அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. பஞ்சாப் அந்த சைடு, பஞ்சாப்லேருந்து இந்த சைடு பஞ்சாபுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். அப்போ கூட குருநாதர் வந்து அந்த தவத்துடைய பிரதிபலனால், பூர்வ ஜென்மத்தில் சமாதி, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சமாதி அடைஞ்ச பிரதிபலனால் இந்த ஜென்மத்தில் தபஸ்வியாகவே இருக்கார். பட் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம் வீட்டில். அம்மாவுடைய அன்பு இல்லை. அப்பா வந்து, குருநாதருடைய அப்பா வந்து மிலிட்ரியில் சேர்ந்துட்டார். அவருக்கு டைம் கிடையாது குருநாதர்கிட்ட. ஸோ குருநாதர் சொல்லுவார், என்னுடைய வாழ்க்கையில் நான் பல கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கேன், பட் ஆனால் என்னன்னு தெரியல, என்னை வந்து இறைவன் எப்போவுமே கைவிடலை.
எந்த சுச்சுவேஷன்லையும் என்னை இறைவன் கைவிடலை. பட் அதற்கான முக்கியமான காரணம், நான் பூர்வ ஜென்மத்தில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தவம் செஞ்சேன். இந்த ஜென்மத்தில் பிறந்ததுலேருந்து அந்த இறைவனுடைய அருள்னால, என்னுடைய சொந்த கர்மத்தின் சமஸ்காரங்கள்னால நான் தபஸ்வியாக இந்த ஜென்மத்தில் இருந்தேன். பட் ஆனால் எல்லாரும் இந்த மாதிரி இருக்க முடியுமா? நம்மளுடைய பூர்வ ஜென்ம சமஸ்காரங்களை நம்ம எடுத்துட்டு இந்த ஜென்மத்தில் வாழ முடியுமா? உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உங்களோட இருக்கிற உங்கள் தாய் உங்கள் மேலே வந்து வெறுப்பு காட்டும்பொழுது நீங்கள் வந்து தபஸ்வியாக மாற முடியுமா? கஷ்டம். எங்கள் குருநாதர் சொல்லுவார், இறக்கும்பொழுது, என்னுடைய தாய் இறக்கும்பொழுது சொல்கிறாங்க, அதாவது வளர்ப்பு தாய் இறக்கும்பொழுது சொன்னாங்க, என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, நீ தான் நான் பெற்ற மகன், நீ தான் உண்மையிலேயே நான் பெற்ற மகன். ஏன்னா நான் பெற்ற பையன் வந்து எனக்கு சேவை செய்யலை, நான் படுத்த படுக்கையாக இருக்கேன், என்னுடைய 1க்கு 2க்கு நீ எடுக்கிற, அவன் எடுக்கலை. ஸோ நீ தான் உண்மையாக என்னுடைய பையன் நீ தான்மா, நீ தான் கண்ணான்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் சொல்லி செத்தாங்க அவங்களுடைய வளர்ப்பு அம்மா. அதான் குருநாதர் சொல்லுவார், என் மேலே அவ்வளோ வெறுப்பு காட்டினாங்க, பட் நான் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி சேவை செஞ்சேன், அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சது நான் யாருன்னு. அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்க இறக்கும்போது சொன்ன வார்த்தைகளும் கூட எனக்கு சமாதியில் ஹெல்ப் பண்ணித்து நான் வந்து இறைவனை உணர்வதற்குன்னு சொல்லுவார். ஸோ அதனால் குருநாதர் வந்து அவருடைய வாழ்க்கை வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கெல்லாம். ஸோ பரிஸ்திதி, அதாவது சுச்சுவேஷன் வந்து எப்படி வேணால் மாறும். அந்த சுச்சுவேஷன் மாறும்பொழுது அதுக்கேற்ற மாதிரி நம்ம தபஸ்வியாக தபம் செய்ய முடியுமானா கஷ்டம். நம்மளும் மாறிடுவோம். இப்போ வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவே கோவப்படுறாங்க, நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம தீய பழக்கங்களுக்கு ஆளாயிடுவோம். வெளில போய் சுற்றுறது, தண்ணி அடிக்கிறது, ரகசியமாக கஞ்சா அடிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா அதில் ஒரு சுகம் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணுற நிறைய பசங்க நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் தபஸ்வியாக மாறுறது ரொம்ப கஷ்டம். வீட்டை விட்டு ஓடுருவான் பையன், ஆனால் வீட்டை விட்டு ஓடி போய் வந்து ஊரை ஏமாத்துறதுக்கு தான் வேலையை பார்ப்பான். தபஸ்வியாக மாற மாட்டாங்க. ஸோ அதனால தான் ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, கோடியில் ஒருத்தர் தான் அடுத்த ஜென்மத்தில் வந்து அவன் வந்து தன்னை சமாளிக்க முடியும். கோடியில் ஒருத்தன் தான். மற்ற மேக்ஸிமம் 99% வந்து இந்த ஜென்மத்தை கை விட்டுட்டு அடுத்த ஜென்மத்தில் அவன் வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவன் வந்து இந்த மார்க்கத்துலேருந்து வெளில போயிடுவான். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் ஆகி 10 வருஷம் குழந்தை இல்லை அம்மா அப்பாவுக்கு, அதுக்கப்புறம் பிறக்கிறது, இல்லாட்டி 15 வருஷம் கழித்து பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிள். அந்த குழந்தைக்கு ரொம்ப ஜாஸ்தி பாசம், ரொம்ப ஜாஸ்தி அவங்க வந்து பாசத்தை திணிப்பாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தை வந்து பூர்வ ஜென்மத்தில் அந்த ஜீவாத்மா தபஸ்வியாக இருந்தாலும் இந்த ஜென்மத்தில் கிடைக்கக்கூடிய அந்த அந்த அம்மா அப்பாவுடைய அதிகமான அந்த பற்று பாசத்தினால இந்த ஜென்மத்தில் தவம் செய்யாமல் விட்டுரும் அந்த குழந்தை. இந்த மாதிரி கேசஸ்லாம் வந்து நடந்திருக்கு, இதிகாசத்தில் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் ரிஷி இந்த வார்த்தையை சொல்கிறாரு, மகதி வினஷ்டிஹி. இந்த ஜென்மத்தை விட்டுட்டேன்னா, இந்த ஜென்மத்தில் உன்னால் இறைவனை அடைய முடியலன்னா அடுத்த ஜென்மம் மகதி வினஷ்டிஹி. அடுத்த ஜென்மம் உனக்கு மனித பிறவி கிடைத்தாலும் மகதி வினஷ்டி. திருப்பி ஏபிசிடி படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகிற வழியில் உன்னை யாராவது தூக்கிட்டு போயிட்டான்னா அந்த வேற ஒரு பிரச்சனை ஆகும். நீ வளரும்பொழுது உன்னுடைய அம்மா இறந்துட்டாங்க, வேற ஒரு அம்மா வந்தாங்கன்னா வேற ஒரு பிரச்சனை வரும். நீ வளரக்கூடிய வீட்டில் வந்து உனக்கு ஜாஸ்தி பாசம் ஊட்டுறாங்கன்னா நீ தபஸ்வியாக மாற மாட்ட. நீ தபஸ்வி குணம் இருந்தாலும் உன்னுடைய தபஸ்வி குணம் வந்து துண்டிக்கப்படும். ஸோ ரிஷி சொல்கிற வார்த்தை வந்து சாமானியப்பட்ட வார்த்தையில் தான். ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, பூதேஷு பூதேஷு விசிந்தைய தீராக, இதெல்லாம் பார்த்து இந்த ஜட சேத்தன உலகத்தில் நடக்கிற இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நன்கு ஆராய்ந்து தெளிந்து ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சுட்டு தீராக தபஸ்விகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓஹோ நான் இந்த ஜென்மத்தை விட்டுறக்கூடாது, என்கிட்ட டைம் கிடையாது, இந்த ஜென்மம் மட்டும்தான், இந்த ஜென்மத்தில் நான் உன்னை பார்க்கலன்னா கடவுளே அடுத்த ஜென்மத்தில் என்ன ஆகுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. பாருங்க, நான் இது முன்னாடி செஞ்ச வீடியோஸில் எல்லாத்துலேயும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், இந்த ஜென்மத்தில் தவம் செஞ்சிங்கன்னா அடுத்த ஜென்மத்துலேயும் உங்களுடைய அந்த குணம் வரும்னு சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் ரிஷி இங்கே ஒரு வார்னிங் கொடுக்குறாரு, அந்த குணம் வரும், பட் சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியாது. சுச்சுவேஷனை வந்து நிர்ணயம் பண்ணுற சக்தி உங்ககிட்ட இல்லை. சுச்சுவேஷனை நிர்ணயம் பண்ணுற சக்தி இறைவன்கிட்ட கூட கிடையாது. ஏன்னா இறைவன் வந்து கர்மத்தை செய்வதற்கான முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்காரு எல்லா பிராணிகளுக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷன் எப்படி ஆகுங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ எங்கள் குருநாதரோட லைஃப்பை பாருங்கள், அவர் தபஸ்வியாக இருந்தாலும் அவருடைய சுச்சுவேஷன் பாருங்கள். இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்குது, அம்மா செத்துட்டாங்க, வறுமை, இதெல்லாம் சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் இருந்தாலும் குருநாதருடைய வைராக்கியத்தினால் அவர் தபம் செஞ்சார். பட் அந்த சுச்சுவேஷனில் நம்ம இருந்தால் நம்ம வந்து ஈஸியான வழியை தான் தேடுவோம், தவம் வழியை தேட மாட்டோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். விசிந்தைய தீராக, இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு அதே மாதிரி வந்து கொஞ்ச காலத்துக்கு கிடைக்கக்கூடிய இந்திரிய சுகத்துக்காக நம்ம எதற்காக இறைவனை விட வேண்டும்? ஸோ இந்திரிய சுகத்தெல்லாம் பூத்தேஷு பூத்தேஷுனா இந்திரிய சுகத்தை விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த கொஞ்ச காலத்துக்கு கிடைக்கக்கூடிய இந்திரிய சுகத்தினால என்னுடைய திருப்பி நான் 10 லட்சம் ஜென்மம் எடுக்கணும், திருப்பியும் 100 லட்சம் ஜென்மம் எடுக்கணும், எதற்காக? தேவையில்லை. திருப்பி போய் ஏபிசிடி ஏபிசிடி படிச்சுட்டே இருக்கணும், திருப்பி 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 அந்த ரவுண்டில் வந்துட்டே இருக்கணும், இல்லாட்டி மிருகமாக பிறக்கணும், கல்லடி படணும், நாயாக பிறந்து கல்லடி படணும், இதெல்லாம் தேவையா? அதனால் பிரேத்தியா அஸ்மான் லோகாத் அமிர்தா பவந்தி. அதனால் அவங்க இந்த ஜென்மத்திலேயே வந்து ஆழ்ந்து யோசிச்சுட்டு அஸ்மான் லோகா அமிர்தா பவந்தி, இந்த லோகத்திலேயே இந்த சரீரத்தில் இருக்கும்பொழுதே அமிர்தத்தை அடைந்து விட்டார்கள். தவம் செஞ்சு, தவம் மூலமாக அதிகமாக யோசித்து சீரியஸாக தவம் செஞ்சு, இப்போ நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம இந்த வீடியோ போடுற நானும் சரி, கேட்குற நீங்களும் சரி, இந்த ஜென்மத்தில் உங்களால் சமாதி அடைய முடியுமானா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் அந்த ரொம்ப ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனையும் பொருட்படுத்தாமல் தவம் செஞ்சால் ஒரு ஸ்திதி நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறைவன் நம்மளை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஜென்மத்தில் நமக்கு மனித பிறவி கொடுத்தும் இறைவன் நம்மளை கைப்பிடிச்சி, இப்போ குருநாதருக்கு நடந்த மாதிரி நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நம்ம லைட்டாக எடுத்துட்டோன்னா இந்த ஜென்மத்தை திருப்பியும் 10 லட்சம், 15 லட்சம், 100 லட்சம் ஜென்மங்கள் ஓடிண்டே இருக்கணும். அது பெரிய துக்கம், மகா துக்கம். அமிர்தா பவந்தி, எவ்வளோ சீக்ரெட் சொல்கிறார் பாருங்க ரிஷி. ஸோ இந்த ஸ்லோகத்தை நான் படித்த உடனே அப்படியே உள்ளேருந்து ஆடிட்டேன், என்னடா இப்படி எழுதியிருக்காரு ரிஷி, இந்த மாதிரிலாம் யோசிக்கிறார். ரிஷியோடைய யோசனை பாருங்கள். அடுத்த ஜென்மத்தில் என்ன வேணால் நடக்கலாம். நீ இந்த ஜென்மத்தில் தபஸ்வியாக இருந்தாலும் அடுத்த ஜென்மத்தில் என்ன வேணால் நடக்கலாம். ஓகே, மேபி பாசிபிலிட்டி, இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ரொம்ப பெரிய தபஸ்வியாக இருக்கேன்னா அடுத்த ஜென்மத்தில் உன்னுடைய பாசிபிலிட்டி ஜாஸ்தி இறைவனை அடையிறது. பட் இருந்தாலும் சுச்சுவேஷன் நம்ம கையில் இருக்காது. நான்லாம் பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன குழந்தையில தபஸ்வியாக இருந்த சின்ன பசங்க, ரொம்ப தபஸ்வியாக இருந்தவங்க இப்போ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஆயிட்டாங்க. நான் பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ அப்போ அதெல்லாம் லிங்க் பண்ணுறேன் இந்த ஸ்லோகத்தோட. சுச்சுவேஷன், தபஸ்வியாக இருக்காங்க, சின்ன வயசுலேயே மந்திரம் சொல்கிறான் பையன், ரொம்ப அருமையாக மந்திரம் சொல்கிறான், சின்ன வயசுலேயே ஞானத்தோடு பேசுகிறான். ஆனால் அந்த பையனுக்கு இப்போ 25 வயசு 30 வயசு ஆகுது. ஆனால் இப்போ வந்து அவனுடைய ஞானம் இல்லை, அவங்ககிட்ட அந்த பேச்சில் அந்த ஞானம் இல்லை. அவன் ஆடுறான் பாடுறான், பணக்காரன், எல்லாமே நல்லா இருக்குது, செல்வம் இருக்குது, நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கான், எல்லாமே இருக்கான். பட் ஆனால் ஞானம் இல்லை. ஏன்னா அந்த சுச்சுவேஷன்னால். அப்போ பிறக்கும் பொழுது அவன் தபஸ்வியாக பிறந்தான். பூர்வ ஜென்ம கர்ம பலனால் பிறக்கும் பொழுதே தபஸ்வி செய்யக்கூடிய, தவம் செய்யக்கூடிய அந்த குணத்துடன் பிறந்தான். பட் சுச்சுவேஷனால் அப்படியே டைவர்ட் ஆகிட்டான். ஸோ இதெல்லாம் நமக்கு பெரிய பாடம். ஸோ நம்ம கையில் என்ன இருக்குது? இந்த ஜென்மத்தில் இறைவனை அடைவதற்கு முழுசாக முயற்சி பண்ணணும், முழுசாக முயற்சி பண்ணணும், 100% எஃபர்ட் போடணும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.